Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற recipe Madurai special butter bun. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மதுரையில் எந்த டீ கடைக்கு போனாலுமே இந்த பட்டர் பன் இல்லாமல் இருக்காது. அவ்வளோ ஃபேமஸ் அங்கே, அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷுங்க இது. வாங்க எப்படி பண்ணலான்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி பன்னு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணாலும் சரிதான், இல்லை ரவுண்டு பர்கர் பண்ணாலும் சரிதான், நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்சால்டட் பட்டர் தான் எடுத்துக்கணும் முக்கியமாக. அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு, அதாவது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பாலும் கடைசி நம்ம ஊற்றுறதுக்காக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ணுற அந்த பட்டர் க்ரீம் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக நான் 1/4 கப்பு அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. அதாவது சுகரோட அளவும் பட்டரோட அளவும் ஒரே அளவாக இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் க்ரீமியாக திக்காக கிடைக்கும். இல்லைன்னா சுகர் அதிகமாக போயிடுச்சுன்னா ஒரு மாதிரி தண்ணி ஆயிரும். அதுக்காக தான் ரெண்டுமே ஒரே அளவாகவே போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நல்லா திக் க்ரீமாக வந்துருங்க. விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மதுரைலாம் பார்த்தீங்கன்னா அந்த பட்டர் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். எனக்கு இங்கே வந்து இந்த எல்லோ பட்டர் தான் கிடச்சிருக்கு. உங்களுக்கு வெள்ளை பட்டர் கிடச்சா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும் நம்மளுடைய க்ரீம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னை ரெண்டாக கட் பண்ணிக்கணும். நடுவில் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பால், காய்ச்சி ஆற வச்ச பாலையே ஊற்றிக்கோங்க. காய்க்காத பால்லாம் சில பேர் பிடிக்காது. ஆனால் ஓகே, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் காய்க்காத பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலை தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். அதை வந்து ரெண்டு பக்கமும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. அந்த பன்னு வந்து நல்லா மாய்ஸ்டாக ஆகணும். இப்போது இதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்சோம் இல்லையா பட்டர் க்ரீம், அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அப்ளை பண்ணிக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு சில பேருக்கு பன்னை விட ஸ்லைஸ்டு ப்ரெட் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அதில் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா பன்னு எல்லாத்தையும் நம்ம மேலே வச்சிடலாம். மேலே வச்சுட்டு அந்த பன்னுக்கு மேலேயுமே நம்ம வந்து பட்டர் நிறைய அப்ளை பண்ணுங்க.
ஏன்னா இது பட்டர் பன் பார்த்தீங்களா, அதனால் பட்டர் நிறைய தேவைப்படும். நீங்கள் இன்னும் கூட அதிகமாக ஊற்றலாம். உங்களுக்கு அதிகமாக எந்த அளவுக்கு நீங்கள் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பட்டர் பன் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கழித்து திரும்ப திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கு அப்புறமும் நீங்கள் மேலே இன்னும் கொஞ்சம் நீங்கள் பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி பேரே பட்டர் பண்ணு தான். ஸோ அதனால் நீங்கள் பட்டர் நீங்கள் எவ்வளோ போட்டாலும் திகட்டவே திகட்டாத ரெசிபி இது மட்டும்தாங்க. இன்னும் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும், சூப்பராக இருக்கும். திருப்பி போட்டதுக்கப்புறம் கூட பாருங்கள், நான் மறுபடியும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். நல்லா கரண்டியை வச்சு அழுத்தி விடுங்க. சூடு நல்லா ஏறும் உங்களுக்கு. இந்த பன்னில் உள்ளே நல்லா மெல்ட் ஆகி நல்லா மாய்ஸ்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்மளுடைய சூப்பரான பட்டர் பன், அதுவும் நம்ம மதுரை ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா 5 நிமிஷத்துலேயே இதை செஞ்சு கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.